இல்ல திடீர்னு நம்ம நமக்கு தெரியாத பையன் கோச்சு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செல்லாம் ஒண்ணும் கணக்கு போடுறது இல்லாமல் சொல்றேன் ரொம்ப நாகரீகமா ஆயிடுச்சு சில டைம் நாகரீகமா இல்லாம அது ஆமா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகையாளர்களும் சொல்லும்போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமா ப்ரௌடா இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு நம்ம சொல்லும்போது போது நம்மளுக்கு பயங்கரம் இறுதியா இருக்கு நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது இந்த படத்தை நீங்க பார்த்துட்டு நிச்சயமா நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லைன்னா நல்லா ராம் ராம கோச்சுக்க மாட்டேன் பார்த்தியில குடிச்சிட்டு இருக்கும்போது அவனா அவனு ஒரு எடுத்து வந்தான் நான் நாலு பேருக்கு அடிச்சபன்ன நினைக்கிறேன் நேராக வந்து சேர்ஸ் அடிச்சான் அடிச்சுட்டு சார் நம்பர் சேர்ந்து ஒரு காமெடி பண்ண பண்ணலாமா சார் அப்படின்னா நான் அவனை பார்த்து என்ன காமெடி பண்றியா அப்படின்ன அப்படி போயிட்டான் அஞ்சு நாளாச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் இந்த இரவு ஃபுல்லா ஒரே ஆட்டம் ஒரு மூணு நாலு அவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டான் ட்ரெயின் பார்த்த பிறகு அவர் கட்டிபிடிச்சு முகர்ந்து எத்தனை பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்ற அத்தனை கதையும் சூப்பரா இருந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் அந்த பாம்பேல ஒரு கார்ல ஒரு ஹீரோ மேட்டர் அதை ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னா அவன் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்கிற அஞ்சு நாள் ஆச்சு தூங்கினான் அஞ்சு நாளாச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னே கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் இந்த இரவு ஃபுல்லாக ஒரே ஆட்டம் ஒரு மூணு நாலு அவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான் காலைல ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டான் அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேஸ் பண்ணாங்க ஆஸ்டன்ஸ் எல்லாம் சேர்ந்து அப்புறம் நேற்று வந்து சசியை நான் கதை சொல்ல வந்தார் அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்க்க கூப்பிட்டோம் இன்னைக்கு காலையில் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் தூங்கலை அப்புறம் மத்தியானம் பார்த்தா இவ்வளவு லென்த்தாக இருந்துச்சு இந்த பிள்ளை அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச போறேன் எனக்கே தெரியும் ரேண்டமாகவே ஆரம்பிப்போமே நேற்று வந்து சசி என்ன அவ்வளோ ரொம்ப எக்ஸ்ட்ரானரினா ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்கிட்ட சொன்னார்ன்னு தெரியல சசியனா சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் சசியனா சசேனா தேங்க்யூ நான் அந்த டைம் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்ல அதுக்கப்புறம் சசியனா போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை இருக்கீங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜ குமார்ஜா கேட்டு தியாகராஜன் குமார்ஜா ராஜாட்ட போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு ஒரு அத்தையும் எட்டு வருஷம் ஒரு நினைக்கிறேன் குடிச்சிட்டு இருக்கும்போது சிவா வந்தான் அவனும் இல்லை அவனு ஒரு எடுத்து வந்தான் நான் நாலு பேருக்கு அட்ஸ்ட் பண்ண நினைக்கிறேன் நேராக வந்து சேர்ஸ் அடிச்சான் அடிச்சுட்டு சார் பேரும் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணலாமா சார் அப்படின்னா நான் அவனை பார்த்து என்ன காமெடி பண்றா அப்படின்னு அப்படியே போயிட்டான்

நான் நிறைய மேடைகள் வந்து வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிடுறாங்க செய்து கூப்பிடாதீங்க கூப்பிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கூடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஒரு விழாக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா குடுத்தீங்கன்னா பேங்க்ல போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலா ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாசத்துக்கு அடுத்த மாசம் வர ரிலீஸ் ஆக போற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க விழா மூலியமா நான் சொல்லி கூப்பிடாருங்க நிறைய வேலை இருக்கு எனக்கு நிறைய கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் படிக்கிறேன் நிறைய இப்பதான் படிக்க டைம் கிடைச்சிருக்கு எப்பொழுதுமே ராம் நான் ராம் பத்தி பேசும்போதும் யோசிக்கும் போதும் ஏன்னா இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருத்தவரை ராம் பேச்சு ஏன்னா எனக்கு ஒரு அசல் டார்டர் சேர்ந்திருக்கான் ஆக்சுவலா ராம் சேர வேண்டியமே ஏன் சேர்ந்து தம்பலம் ஆக்சுவலா எந்தளவு நேசிப்பான் அப்படின்னா என்ன வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து பர்சன்ட் என்னை நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம் நேசிப்பான் அவன் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போனோடனே ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மை அப்படியே சொல்லாமே ஒரு ஒரு எம்பாடிமெண்ட்டை கொடுத்தான் அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் போட்டான்னுக்கு இ நீ மொத முதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்ச டேரக்டர் வந்து ராமன் சொன்னடா இப்படி சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலை நான் ராம்ட்டை சொல்கிறேன் ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கடா அப்படின்னா நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம்கிட்ட சேர்த்து விடலன்னு சொல்லி ஏன் சார் சொன்னீங்க என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடும்ல உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டேன் அப்போ நான் சொன்னேன் பிகாஸ் அதெல்லாம் விசுவாச்சா அப்படின்னு அவன் அந்த எண்டில் அழுதுட்டு முதல் காலில் வந்து என்னை பிடிச்சிட்டான் ராம் எங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே அப்படிதான் இருக்கிறான் நாங்களும் ராம் வாழ்க்கையில் எப்பவுமே இருக்கிறோம் ஒரு சினிமா எழுபத்தி ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தேன் சினிமாவை ரொம்ப நேசிச்சு நேசிச்சு என் தந்தை பொழுது ஒருத்தர் உட்காந்துருக்காரு ரீசா ஏதோ ஒரு பத்திரிகை சொன்னா கூட இந்த பிசாசு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷின் இருந்த இந்த அட்ரஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார் கூட நண்பர் அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்றது சீக்கிரம் சினிமாவுக்கு போகணுன்னு நினைக்கிறேன் நான் ரொம்ப ஹாப்பியான சினிமாவில இல்லை ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காரணங்கள் அது போயிடுச்சு இன்னைக்கு ரொம்ப காம்படிஷன் இன்னைக்கு ரொம்ப சோ கால் சொல் ட்ரேடுனோ அதெல்லாம் வந்து அப்படியே அழக்கழிச்சு அப்படியே ஒரு உதிரத்தில் இருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான் சினிமா வந்துட்டு இருக்கேன் அப்போ திண்டல் காற்று போல ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காலி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு தெண்டல் அப்படி அப்படிதான் இந்த படத்தை நான் போய் பார்த்தேன் ராம் எப்பொழுதும் ஒரு படம் பண்றதுக்கு முந்தைய என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவல்ஸ் கைகள் கம்மன் நரேட்டர் ஸ்டோரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த நரேட் என்ன நரேஷன் வந்து என்ன சொல்றது அவ்வளோதான் அதாவது வந்து அதில் நான் வந்து சொல்றதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது அவ்வளவு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் அவன் இன்டிவிசபிள் அவன் அப்ப என்ன இந்த படத்தை என்ற சொல்லல ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை வந்து சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டா அந்த படத்தை எடுக்க ஆரம்பிச்சான் அது அது லேட் ஆச்சு பல பல காரணங்கள் ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் தான் அந்த படத்தை போய் நான் பார்க்க எப்பொழுது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு അതിശയങ്ങളെ വെരി വെരി ഫ്യൂ ഇൻ ഇന്ത്യ ഓർ ഓവർ പാകർ ഡോർഡ് മേക് ബിൽഡ് എ സിനിമ വിത്ത് സോൾ ആൻഡ് വിത്ത് എക്സ്പീരിയൻസ് വിത്ത് സിൻസിയറിറ്റി വിത്ത് അല്ലെ എല്ലാ പടങ്ങളും അപേക്ഷ வெகுஜன எப்படி இருக்கும் வெகுஜன மக்களுக்கு எப்படி இருக்கும் கேலரி ஆடியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க ஒரு வித்யா கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கான் சொல்லி ஸோ நெவர் அபோட் பாக்ஸ் ஆஃபீஸ் மீன் தட் அது வந்து ஒரு என்கேஜிங்க இருக்காதுன்னு கிடையாது அவனுடைய என்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமா வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தைய ஊத்து பார்க்க வைக்கும் அம்மாவை ஊத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் சமூகம் தலை நிமிர்ந்துச்சு அப்படிதான் அந்த படத்தை அவன் எழுதிட்டான் நான் படம் தெரியாம கதை தெரியாம போனேன் பறந்து போ அப்படின்னு சொல்லி ரொம்ப எப்பொழுதுமே இயற்கையை நேசிக்கொண்டே இருக்கவேன் நிறைய பொயிட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறைய பொயிட்ரி எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போது தான் ராம் படிச்சிட்டு நான் கேட்டுக்கு சொல்லிட்டேன் பறந்து போவோம் ஒரு பொயிட்ரி சொன்ன உடனே ஒன்று வாரம் எப்படி அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவிஸ் இஸ் பர்சனல் லக்ஷன் ஒரு ஆயிரம் பேர் தியேட்டருக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி

இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்றேன் சினிமா ஸ்கிரீப் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு நான் போய் டீச் பண்றேன் ஐ மேட் இட் ஷோ யங் பீப்புளுக்கு வந்து ஒரு பாட்டில் ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஒரு சேர்ல ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ அம் ஆல்வேஸ் ஸ்ட்ரக்சர் லிஸ்ட் வெரி ஓல்டு டைப் ஆக்சுவலி அப்போ வரும்போது நிறைய வாதிடுவாங்க ஆனால் ஸ்ட்ரக்சர் வேணும் நான் என்ன ஸ்ட்ரக்சரே பிடிச்சிங்க இல்ல நான் எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுடா அப்படின்னா இந்த படத்துல அவன் வந்து ரொம்ப அழகா ஸ்ட்ரக்சரே இல்லாம அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனிதத்தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமா அப்படி இருக்கான் இல்லை ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டீங்கன்னா வந்து சிவா வந்தது எனக்கு சிவா அவன் நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்துல நினைப்பான் இந்த பையன் சிவாவை நான் சிவா படங்களை பார்த்து கொஞ்சம் நினைஞ்சத பாத்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் அசிஸ்டன்ட் சொன்னா சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலேயே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்ல சார் அது என்ன பேசினாலும் காமெடி வருது ஆனால் சீரியஸாவே பேசுறாரு ஒரு அயரனியே படம் வாழ்க்கை ஃபுல்லா படம் ஃபுல்லா இருக்கு சார் அப்படின்னு சொன்னேன் ஆஷ்ல சோ நான் சிலர் கிளிப்பிங்ஸ் எல்லாம் திடீர்னு போலீஸ் வந்து சிவா வந்து நினைப்பான் மொத்தம் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க எல்லாருமே தேர்தல ஸோ லைஃபினுடைய ஐரணியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் ஆக்சுவலி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்தான் ஏ மனுஷன் அவன் சொல்றேன் ஐ திங்க் ஆமா ஆமா ஸோ இல்லை திடீர்னு நம்ம நம்மளுக்கு தெரியாது பையன் தெரியும் கோச் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்னா எல்லாம் ஒண்ணு கதைக்கு போறது இல்ல இருந்தாலும் சொல்லிட்டோம் ரொம்ப நாகரீகம் ஆயிடுது சில டைம் நாகரீகமா இல்லாம அது இல்லாத ஆமா சோ இந்த ஓடி கால் இந்த இந்த ஒரு வேதியியல் புரியவே இல்லை ஆக்சுவலா அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்னு எடுப்பான் ஆக்சுவலா அந்த முடிவு தான் அவன் ராமன் என்ன சொன்னா வந்து ஆனா நீங்க வந்து படம் பாருங்கன்னா மம்முட்டி மாதிரி மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்கானா அப்படின்னா வாட் பிக் அக்லேட் தட் ஆக்சுவலி கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ வுட் சே இன் த வேர்ல்டு அண்ட் த கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ மேபி தட்ஸ் த ரீசன் இஸ் ஆக்டிங் சோ பியூட்டிஃபுல்லி அப்ப நான் அந்த என்ன இப்படி ஒரு கம்பாரிசன் எல்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி படத்தை போய் பார்க்கணும் படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணிருக்கேன் ஆனால் இந்த சிவா வந்து இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேசர்ட் ஆக்டராக சிவாவை அந்த படத்தில் பார்க்கணும் ஒரு தகப்பனா ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து வேற இடத்துல இருக்கிறான் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனும் வாழ்க்கையை கற்றுக்கிறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம் சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்கருக்கு இடம்ல மழை வருது ஒரு ரோடு ஓரமாக ஒரு சத்திரம் இருக்கு அந்த சத்திரத்துல போய் ஊற்றுறதுக்காரு அவர் ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி போட்டுக்காரு ஸோ அங்கே தங்கலாம்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு குழந்தையை குழந்தைய படுக்கும்போது அது ராமுடைய ஆதி தகப்பன் ஆப்பிரிக்காவிலேருந்து வரும் அந்த தகப்பன்லருந்து வந்த அந்த ராம் சொல்றான் அத சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குற குழந்தை காலை கட்டி இவன் கையில கட்டிக்கிட்டு தூங்குறான் இமேஜ் என் பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துக்கலாம் அந்த ஒரு ஜெஸ்ஸருக்கு இந்த இமேஜ் பாத்துக்கலாம் அது இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜ் இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பாரு தெரியல அது ரொம்ப அழகா சிவா அப்படியே கடந்து போறான் வச்சுக்கலாம் அது என்ன கடைசியில கடைசியில குழந்தை மாதிரி பெற்று மூமெண்ட்ஸ் படத்துல நான் ரொம்ப என்கோமியமா சொல்ல மாட்டேன் வந்து படம் வந்து நிறைய பேர் விமர்சனம் வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சாலும் பிடிச்சதும் சொல்லணும் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கிழிச்சது ஓடணும் அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்கும் அது என்னுடைய படமாக இருந்தாலும் ராம் படமாக இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகை சொல்லும் போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரௌடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கரம் நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது ஸோ அதனால இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லைன்னா நல்லா சொல்லுவாங்க ராம் கோச்சிக்க ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ஆர் மீ கிரேட் ரொம்ப அழகான படம் பாருங்க டெரிபிலி ஐ ஐ தந்தையார் நான் முதமொத சண்டை மந்தளால் போன போது இப்ப அவர் தான் என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆபிஸ் வராது அடுத்த மூணு படம் படம் சொல்லி கரெக்டாக அட்வான்ஸ் தான் கொடுக்க மாட்டேன்னு திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலியமா சொல்லிக்கிட்டே இருக்கோம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர் வந்து கண்ணாடிதான் அதாவது பார்த்த பிறகு அவர் கட்டிபிடி உச்சி முகர்ந்து எத்தனை படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்ற அத்தனை கதையும் சூப்பராக இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் அந்த பாம்பேல ஒரு கார்ல ஒரு ஹீரோ மேட் சொன்னேப்பா அது ரெடி பண்ணி வச்சுக்க அப்படின்னா அது அவன் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்க செலவழிச்சேன் சார் அது ரெண்டு மூணு பார்ட்டி போன செலவாயிடுச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது ஏன்னா ராமோ வெற்றி மாறனோ இல்லை யாரோடய சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்சனலாக இருந்தேன் மாறி மாதிரி ரொம்ப ரொம்ப எமோஷனலா பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்பயுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டர் அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கணும் இல்லை ரிலேஷன்ஷிப்பு அம்மா பார்த்து வெளியே போடுறா டேரக்டர் அதை அசிட்டன்டாக்டர் வயிற்றுல திரும்பி எடுத்துக்கிறான் ஸோ ரொம்ப மூவிங்காக இருந்துச்சுதான் நீ ராமா பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துக்கிட்டேன் நம்ம எல்லாரும் ராம பத்திரமா பார்த்துக்கிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தெரியுமே பிரதீப்லாம் வந்தாட்டில பார்ட்டியில்தான் பிரபு பார்த்துருக்கேன் வந்து தானு சொல்ல என்னப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்ல மாட்டேன் ஏதாவது படத்தை வாங்குவாங்க சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படின்னு தானுசாட்ட சிலர் காய்ச்சு நல்ல ஜாலியான பசங்க என்னுடைய ரொம்ப பூசம் பட்டி அவன் என்னோட கதிரோட என் கூட இருந்தவன் செந்தில் மைல் மை டார்லிங் தேங்க் யூ ஸோ மச் லவ் யூ நான் அதுவும் பேசுறியேன் போர் அடிச்சார் இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க சரப்பு இல்லை அடுத்த மெடலில் வச்சுக்கிறேன் ஆக்சுவலா அப்புறம் நான் நிறைய பேர் நான் மேடம் பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னே நிறைய பேர் சொல்றாங்க ஆக்சுவலா நான் நைட்டு தாங்க போடுவேன் மெடலுக்கு போக முட்டை டே குட்டி என் ஒரு முத்தம் வாங்கிட டேய் ஸோ அவன் பே பண்ணேன் ரொம்ப அழகாக வச்சுருக்கேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு நான் அந்த வந்து ஒரு ஒரு குழந்தை நடிச்சது ஐ ஸ்பெண்ட் நியர்லி டூ இயர்ஸ் வித் போய் ஆக்சுவலி அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ராவான குழந்தையோட ஒர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு படம் நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம் திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது போது அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தோம் எல்லா கிராஃப்டிங் அப்படிதான் அந்த படம் ரொம்ப அழகா பண்ணிட்டு இதுக்கு மேல முடிக்கக்கூடாது கூடாது போய் ஒழுங்கா படிக்கணும் சரியா அவங்க அப்பா மட்டும் சொல்லிட்டேன் போதும் அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான் சிகரெட் பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணி பார்ப்போம் ஒழுங்கு போய் வேலை செய்யணும் ஓகே இது ஒரு படி ஐ வாண்ட் ஐ ஒரு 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 அப்ளாஸ் டு மேம் ஆக்சுவலி ஒரு பியூட்டிஃபுல் ஆக்டர் ஒரு சின்ன அப்ளாஸ் கொடுத்து நான் படம் பார்த்து கேட்டேன் யாரும் அந்த பொம்பளை பயங்கரமா அடிச்சிருக்கேன் அப்புறம் சொன்னாங்க மலையாளத்தை பெரிய ஆகும் எனக்கு தெரியாது நமக்கு அப்போ மேடம் பியூட்டிஃபுல்லாக நினச்சிருக்கீங்க அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூபுல்லான பர்ஃபார்மன்ஸ் மூவி லைக் சாரி அப்புறம் சொல்ல எழுதி வச்சுக்க ரஹ்மான் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ஒரு ஜீனியஸ் வந்துட்டான் ஒரு பாட்டு நீ பாட நான் பாட்டு பாடினே நடைபெறுகிறாகும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான் போட்டவனே சொன்ன டே இந்த பாட்டு நல்லா இருக்குடா இது வந்து சஞ்சய் சுப்பிரமணன் பாடுனா நல்லா இருக்கும்டா சொன்னேன் இவங்க திடீர்னு ரெண்டு பேரும் பேசி வச்சிருந்தாங்க போல யாரோ ஒரு கர்நாடக சிங்கர் பாடினா சஞ்சய் இம்யூடி சஞ்சய் கேம்தாங் டே அந்த பாட்டு அனுப்புடா அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா சூறாவளினா ரொம்ப போர் அடிக்குது ஒரு ஒரு நீ இருப்படா பட நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன் நல்லா அதாவது நான் என்னோட பார்க்கும் போது ரொம்ப சிம்பிளா பாருங்க ஒரு பிரேஸ் நல்ல கிளிய ஒன்னு தேடுதே அவ்வளவுதான் இது வந்து இன்னும் ஐம்பது வருஷம் ஓடிட்டே இருக்கு இளங்காத்து வீசுதே அவ்வளவுதான் ஒரே ஒரு நாள் ஒரு ஆறு நோட்டு போய் திரும்பி ஒரு மூணு நோட்டு திரும்பி வந்த உடனே அந்த பாட்டு அப்படி மேஜிக் அவனுடைய பிகினிங் அந்த பிரேசஸ்ல வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி நான் பார்த்த எல்லாத்துலயுமே வந்து அசால்தான் போறேன்னா அந்த மெலாடிக் ஸ்ட்ரென்த் பார்த்தேன் ஆக்சுவலா வந்து ஐ திங்க் Um, he is going to build a great architecture here. Thank you so much.